வணக்கம். தியானம் செஞ்சா மன அழுத்தம் குறையும், கவனம் அதிகமாகும்னு நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தினமும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு வர்றது நம்மளோட அடிப்படை குணத்தையே மாத்திருமா? உதாரணமா, இயல்பிலே கோவப்படுற ஒருத்தர் அமைதியின் சொரூபமா மாற முடியுமா? டேனியல் கோல்மன் மற்றும் ரிச்சர்ட் டேவிட்சன் எழுதின ஆல்டர் ட்ரேட்ஸ் புத்தகம் இதை பத்தி அறிவியல் பூர்வமா என்ன சொல்லுதுன்னு தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட ஆசிரியர்கள்ல ஒருத்தர் டேனியல் கோல்மன், ஒரு அறிவியல் பத்திரிகையாளர். இன்னொருத்தர் ரிச்சர்ட் டேவிட்சன், ஒரு புகழ்பெற்ற நரம்பியல் விஞ்ஞானி.
ஓஹோ.
இவங்க ரெண்டு பேருமே பல வருஷமா தியானம் செய்றவங்க. அதனால இது வெறும் ஆன்மீக பார்வையா இல்லாம பல தசாப்த கால தியான அனுபவத்தையும் ரொம்ப கடுமையான அறிவியல் ஆய்வுகளையும் ஒன்னா சேர்த்து பாக்குறாங்க.
அப்போ வெறும் மிகைப்படுத்தப்பட்ட கதைகளை தாண்டி உண்மையான ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு ஆராய போறோம்.
கரெக்ட், அதுதான் நம்ம நோக்கம்.
சரி, அப்போ நேரா விஷயத்துக்கு வருவோம். இந்த புத்தகத்தோட தலைப்பே ஆல்டர்ட் ட்ரேட்ஸ், அதாவது மாறிய இயல்புகள்னு சொல்லுது. ஆனா இது சரியா புரிஞ்சிக்க முதல்ல தற்காலிக மனநிலை மாற்றம், அதாவது ஆல்டர்ட் ஸ்டேட்டுக்கும் நிரந்தர இயல்பு மாற்றம் ஆல்டர்ட் ட்ரேட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. இதுதான் இந்த புத்தகத்தோட அஸ்திவாரமே. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். புத்தகத்தோட ஆசிரியர் ரிச்சர்ட் டேவிட்சனே ஒரு முறை ஒரு தியான பயிற்சி முகாமுக்கு போயிருந்தாரு. அங்க ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது அவருக்கு ஒரு விதமான பரவச நிலை கிடைச்சது. மனசு ரொம்ப லேசா ஆனந்தமா இருந்திருக்கு. ஆனா அந்த முகாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அன்றாட வேலைகள்ல மூழ்கின 2-3 நாள்லயே அந்த உணர்வு மொத்தமா காணாம போயிடுச்சு.
ஓ.
இதுக்கு பேர் தான் ஆல்டர்ட் ஸ்டேட் அல்லது தற்காலிக மனநிலை.
அப்போ அது ஒரு நல்ல அனுபவம், ஆனா அது நம்ம கூடவே தங்கறதில்ல. ஒரு சுற்றுலா போயிட்டு வர்ற மாதிரி. அங்க இருக்கும்போது நல்லா இருக்கும், ஆனா திரும்பி வந்ததும் பழைய வாழ்க்கை தான்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுக்கு நேர்மாறானதுதான் ஆல்டர்ட் ட்ரேட். இத விளக்க புத்தகத்துல ஒரு யோகியோட கதை சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் பல வருஷங்களா ஒரு குகையில உட்கார்ந்து கடுமையான தியானம் செய்யறார்.
சரி.
இப்போ நாம ஞானம் அடைஞ்சிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வர்றார். சந்தையில பயங்கர கூட்டம். அப்போ ஒருத்தர் தெரியாம இவர் காலை மிதிச்சிடுறார்.
அவ்வளவுதானா?
என்ன ஆச்சு? இத்தனை வருஷம் தியானம் செஞ்ச அந்த யோகிக்கு வந்துருச்சு பாருங்க கோபம். மிதிச்சவர அடிக்க கை ஓங்கிடுறார்.
அடடா.
அப்போதான் அவருக்கு புரியுது, அடடா, இத்தனை வருஷம் பயிற்சி செஞ்சோம், என் கோப குணம் இன்னும் மாறவே இல்லையேன்னு. உடனே திரும்பவும் தியானம் செய்ய குகைக்கே போயிடுறாரு.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அந்த பயிற்சியின் விளைவு அவருடைய இயல்பாக ஒரு நிரந்தர குணமா மாறாததுதான் பிரச்சனை. இது எப்படி அறிவியல் பூர்வமா சாத்தியமாகும்? நம்ம குணத்தை நிரந்தரமா மாத்துறதுக்கு அறிவியல் ரீதியா என்ன அடிப்படை இருக்கு?
இதுக்கு அறிவியல்ல ஒரு உறுதியான பதில் இருக்கு.
அதுதான் நியூரோபிளாஸ்டிசிட்டி.
நியூரோபிளாஸ்டிசிட்டியா?
ஆமா, அதாவது மூளையின் நெகிழ்வு தன்மை. சுருக்கமா சொல்லணும்னா நம்ம மூளை பிறக்கும்போது செதுக்கி வச்ச ஒரு கல் மாதிரி கிடையாது. அது ஒரு களிமண் மாதிரி.
ஓ.
நம்ம அனுபவங்கள், நம்ம பழக்க வழக்கங்கள் மூலமா அதோட அமைப்பையும் செயல்பாட்டையும் தொடர்ந்து மாத்திக்கிட்டே இருக்கும்.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நம்ம மூளை ஒரு அப்டேட் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் மாதிரி, நம்ம பிறந்தப்ப கிடைச்ச ஹார்ட்வேர் மாதிரி இல்லைன்னு சொல்றீங்களா? இதுக்கு ஏதோ உறுதியான உதாரணங்கள் இருக்கா?
நிறைய இருக்கு. ரொம்ப பிரபலமான ஒரு ஆய்வு வயலின் வாசிக்கிறவங்கள பத்தினது. அவங்க இடது கை விரல்களை ரொம்ப அதிகமா பயன்படுத்துவாங்க இல்லையா?
ஆமா.
பல வருஷங்களா தினமும் பயிற்சி செய்யற வயலின் கலைஞர்களோட மூளைய ஸ்கேன் செஞ்சு பார்த்தப்போ அவங்களோட இடது கை விரல்களை கட்டுப்படுத்துற மூளைப்பகுதி மத்தவங்கள விட கணிசமா பெருசா இருந்தது.
அப்போ ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும்போது அதுக்கான மூளைப்பகுதி பலமாகுது. சரி.
இதுல இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. பிறவியிலேயே காது கேட்காதவங்களோட மூளைய ஆய்வு செஞ்சாங்க. அவங்களுக்கு கேட்கும் திறனுக்கான மூளைப்பகுதி வந்து சும்மா இருக்காது. அது என்ன பண்ணுதுன்னா அவங்களோட பார்வை திறனுக்கு உதவ ஆரம்பிச்சிடுது.
அப்படியா?
ஆமா, மூளை தன்னைத்தானே ரீவயர் பண்ணிக்குது. இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. தொடர்ச்சியான பயிற்சி மூலமா நம்ம மூளையோட கட்டமைப்பையே மாற்றி அமைக்க முடியும். தியானமும் ஒரு விதமான மனப்பயிற்சி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இது ரொம்ப முக்கியமான புள்ளி. அப்போ தியானம்ங்கிற மனப்பயிற்சி நம்ம மூளையில என்னென்ன குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது? நம்ம எல்லாரும் மாத்திக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் மன அழுத்தம். அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. மன அழுத்தத்தை கையாள்றதுல தியானம் எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். நம்ம மூளையில அமிக்டாலா அப்படின்னு ஒரு சின்ன பகுதி இருக்கு. இத நம்ம உடம்போட அபாய சங்கு அல்லது ஃபயர் அலாரம்னு சொல்லலாம். ஒரு ஆபத்தை உணர்ந்தா உடனே இதுதான் செயல்படும்.
அப்போ இந்த அமிக்டலா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியதா இருந்தா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம டென்ஷன் ஆவோம் இல்லையா?
அதேதான். இந்த புத்தகத்துல செப்டம்பர் 11 தாக்குதல்ல தப்பிச்ச ஸ்டீவ்ங்கிற ஒரு ராணுவ அதிகாரிய பத்தி சொல்றாங்க. அந்த அதிர்ச்சியில அவருக்கு கடுமையான மன அதிர்ச்சி பாதிப்பு ஏற்பட்டிருந்தது.
ஓ, PTSD.
ஆமா, சின்ன சத்தம் கூட அவரை கடுமையா பாதிச்சது. ஆனா அவர் தியான பயிற்சி செய்ய ஆரம்பிச்ச பிறகு தன்னோட பயத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த கத்துக்கிட்டார். ஆய்வுகள்ல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, சில வாரங்கள் தியானம் செஞ்சவங்களோட அமிக்டாலா மன அழுத்தத்தை தூண்டக்கூடிய படங்களை பார்க்கும்போது முன்னாடி இருந்ததை விட குறைவா செயல்படுது.
அதாவது அவங்களோட ஃபயர் அலாம் தேவையில்லாம அடிக்கிறது குறையிறது.
ஆமா, நீண்ட காலம் தியானம் செய்யறவங்க மன அழுத்தத்திலிருந்து ரொம்ப வேகமா இயல்பு நிலைக்கு திரும்புறாங்க.
சரி, நம்ம பயம், மன அழுத்தம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை கட்டுப்படுத்துவது ஒரு பக்கம். ஆனா நேர்மறையான குணங்களை, அதாவது கருணை போன்றவற்றை நம்மால் வளர்க்க முடியுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி.
கருணைங்கிறது வெறும் ஒரு உணர்வில்ல, அது ஒரு பயிற்சி செய்யக்கூடிய திறன்னு இந்த புக்க சொல்லுது. இது சம்பந்தமா ஒரு கிளாசிக் ஆய்வு இருக்கு.
சொல்லுங்க.
பிரின்ஸ்டன் இறையியல் மாணவர்கள் கிட்ட நல்ல சமாரியன் கதைய பத்தி ஒரு சொற்பொழிவு கொடுக்க சொல்றாங்க.
ஓ, கருணைய பத்தி பேச போறவங்க கண்டிப்பா கருணையா இருப்பாங்கன்னு நாம எதிர்பார்ப்போம்.
ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த சொற்பொழிவு கொடுக்க அவங்கள இன்னொரு கட்டிடத்துக்கு அவசரமா போக சொல்றாங்க. அப்படி போற வழியில உண்மையிலே ஒருத்தர் வலியால துடிச்சுக்கிட்டு உதவி கேட்டுட்டு இருக்கார்.
சரி.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த மாணவர்கள்ல பெரும்பாலானோர் அவரை கண்டுக்காம தங்களோட சொற்பொழிவுக்கு நேரமாயிடுச்சுன்னு வேகமா போயிட்டாங்க.
என்னது, கருணைய பத்தி பேச போறவங்களே இப்படி செஞ்சாங்களா? ஏன் அப்படி?
ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, அவங்க கெட்டவங்க இல்ல, ஆனா அவங்களோட மனசு அடுத்த வேலைய முடிக்கணுங்கிற அவசரத்துல இருந்தது.
ஓ, சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்கிற நிலையில அவங்க இல்ல.
கரெக்ட். ஆனா இதுக்கு நேர்மாறா கருணை தியானம் செஞ்சவங்கள வச்சு இன்னொரு ஆய்வு செஞ்சாங்க. ஒரு ஆன்லைன் விளையாட்டுல இன்னொரு வீரருக்கு உதவி செய்ய தங்களோட பணத்தை கொடுக்க முன் வருவீங்களான்னு கேட்டதுக்கு கருணை தியானம் செஞ்சவங்க மத்தவங்கள விட 2 மடங்கு அதிகமா உதவி செய்ய முன் வந்தாங்க.
அப்போ கருணை தியானம் நேரடியா நம்ம மூளையோட பச்சாதாபம் அப்புறம் நேர்மறை உணர்வுகளுக்கான பகுதிகளை தூண்டுது. இது வெறும் தத்துவமா இல்லாம நிஜமாவே நம்ம நடத்தைய மாத்துது.
ஆமாம், இது ரொம்ப வேகமா பலன் தரக்கூடிய ஒரு பயிற்சின்னு ஆய்வுகள் சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அடுத்ததா நம்ம எல்லாரோட பெரிய சவால், அலைபாயும் மனம். ஒரு முக்கியமான வேலையை பார்க்க உட்கார்ந்தா 10 நிமிஷத்துல மனசு எங்கேயோ போயிடுது. இது ஏன் நடக்குது?
இதுக்கு காரணம் நம்ம மூளையில இருக்கிற டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், அதாவது DMN அப்படிங்கிற ஒரு பகுதி. நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போது இந்த நெட்வொர்க் தானா ஆன் ஆயிடும். இது என்ன பண்ணும்னா, பெரும்பாலும் நம்மள பத்தியே யோசிக்க வைக்கும். நேத்து என்னாச்சு, நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு நான் எனது சார்ந்த எண்ணங்களாவே ஓடும்.
ஒரு நிமிஷம். நான் சார்ந்த எண்ணம்னா என்ன? எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுவதும் ஒரு வகையில நான் சார்ந்த எண்ணம் தானே? தியானம் அதை எப்படி பிரித்து பார்க்கிறது?
அருமையான கேள்வி. திட்டமிடுறது தப்பில்ல. ஆனா இந்த டிஎம்என்னோட செயல்பாடு எப்படி இருக்கும்னா, அது ஒரு சுழற்சி மாதிரி. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சு கவலைப்படுறது, கடந்த கால தவறுகளை நினைச்சு வருத்தப்படுறதுன்னு ஒரு நெகட்டிவ் லூப்ல மாட்டிவிடும்.
ஓ.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆய்வு அலைபாயும் மனம் மகிழ்ச்சியற்ற மனம் அப்படின்னே சொல்லுது. தியானம் என்ன பண்ணுதுன்னா, இந்த டிஎம்என்னோட ஆட்டத்தை குறைக்குது. நான் மைய எண்ண ஓட்டத்திலிருந்து நம்ம கவனத்தை நிகழ்காலத்துக்கு கொண்டு வருது.
அதனால மன அமைதி இயல்பாகவே அதிகமாகுது. ஓகே, அப்போ தியானம் மன அழுத்தம், கருணை, கவனம்னு பல விஷயங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு புரியுது. ஆனா இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்குமா? இல்ல இதுக்கு நாம எவ்வளவு நேரம் செலவு பண்றோங்கிறது முக்கியமா?
நிச்சயமா இல்ல. இது ஒரு டோஸ் ரெஸ்பான்ஸ் உறவு மாதிரி. எவ்ளோ பயிற்சி செய்யறமோ அதுக்கேத்த மாதிரி பலன் கிடைக்கும்.
இத 3 கட்டங்களா இந்த புத்தகம் பிரிக்குது.
சொல்லுங்க, முதல் கட்டம் என்ன?
முதல் கட்டம் தொடக்க நிலை. ஒரு நாளைக்கு சில நிமிடங்கள்னு சில வாரங்கள் பயிற்சி செஞ்சா கூட நல்ல பலன்கள் இருக்கு. கவனச்சிதறல் குறைறது, நினைவாற்றல் அதிகமாகிறது மாதிரி.
அப்படியா?
ஆமா, GRE தேர்வு எழுத போற மாணவர்களுக்கு வெறும் 2 வாரம் மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி கொடுத்தாங்க. அவங்களோட தேர்வு மதிப்பெண்கள் கணிசமா உயர்ந்தது.
ரெண்டே வாரத்துல இவ்ளோ பெரிய மாற்றமா? அப்ப இது ஒரு நல்ல தொடக்கம். அடுத்த கட்டம் என்ன?
அடுத்தது நீண்ட கால பயிற்சி. இதுக்கு சுமார் 1000 முதல் 10,000 மணி நேரம் வரை தேவைப்படலாம். இந்த நிலைமையில தான் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துற திறன், கருணை உணர்வு, கவனம் இதெல்லாம் தற்காலிக மனநிலையா இல்லாம உங்களுடைய நிரந்தர இயல்புகளா மாற ஆரம்பிக்குது.
அதாவது ஆல்டர்ட் ட்ரைட்ஸா?
ஆமா, இங்கேதான் மூளையோட கட்டமைப்பிலேயே உண்மையான நீடித்த மாற்றங்கள் நடக்குது.
அப்போ உச்சகட்ட நிலை, ஆயிரக்கணக்கான மணி நேரம் பயிற்சி செஞ்ச யோகிகளோட நிலை, அதுதான் அறிவியலையே ஆச்சரியப்படுத்தின பகுதின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல மிங்யூர் ரின்போச்சேங்கிற ஒரு திபெத்திய யோகியை பத்தி விரிவா பேசுறாங்க இல்லையா?
ஆமா, ரிச்சர்ட் டேவிட்சனோட ஆய்வகத்துக்கு அவர் வந்தப்போ நடந்த ஆய்வுகளோட முடிவுகள் உண்மையிலே விஞ்ஞானிகளை திகைக்க வச்சது. அவரை கருணை தியானம் செய்ய சொல்லி அவரோட மூளைய ஸ்கேன் செஞ்சாங்க. அப்போ பச்சாதாபம் மற்றும் நேர்மறை உணர்வுகளோட தொடர்புடைய பகுதியில செயல்பாடு 700லிருந்து 800% வரைக்கும் அதிகரிச்சது.
என்னது, 700ல இருந்து 800%? நம்பவே முடியலையே. விஞ்ஞானிகளே இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்களே.
அவங்க அதிர்ச்சி அடையல, திகைச்சு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அறிவியல் வாழ்க்கையில இப்படி ஒரு அளவை அவங்க பார்த்ததே இல்ல. அது மட்டுமல்லாம அவருடைய மூளையில காமா அலைகள் மிக அதிக அளவுல, அதுவும் மூளை முழுவதும் ரொம்ப ஒருங்கிணைந்து செயல்பட்டது.
காமா அலைகளா?
ஆமா, இந்த அலைகள் தான் நாம ஒரு விஷயத்துல உச்சக்கட்ட கவனத்தோட முழு விழிப்புணர்வோட இருக்கும்போது உருவாகும்.
இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாற்றங்கள் எல்லாம் அவர் தியானம் செய்யும்போது மட்டும்தான் இருந்ததா, இல்ல இயல்பான நேரத்திலயும் இருந்ததா?
நீங்க கேட்டதுதான் இந்த புத்தகத்தோட மைய கேள்வி. அந்த ஆய்வோட மிக முக்கியமான கண்டுபிடிப்பே அதுதான். இந்த சக்தி வாய்ந்த காமா அலைகள் அவர் கண்ணை மூடி தியானம் செய்யாத இயல்பான நேரத்திலையும் காணப்பட்டது.
ஓ, அப்போ அது அவருடைய பேஸ்லைன் செயல்பாட்டிலே இருந்திருக்கு.
அதேதான். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, தியானத்தின் பலன் ஒரு தற்காலிக அனுபவமா இல்லாம அவருடைய இயல்பாவே, அவருடைய குணமாவே மாறிடுச்சு. இதுதான் உண்மையான மாறிய இயல்பு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான தகவல் இருக்கு. அவருக்கு 41 வயசு இருக்கும்போது அவரோட மூளையை ஸ்கேன் செஞ்சப்போ அது 33 வயசுக்காரரோட மூளை மாதிரி ரொம்ப இளமையா இருந்ததாம்.
ஆமா, இந்த ஆய்வுகள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, தியானத்தை ஒரு பொழுதுபோக்கா இல்லாம ஒரு தீவிரமான மனப்பயிற்சியாக நாம அணுகுனா நம்ப முடியாத அளவுக்கு நேர்மறையான மாற்றங்கள் நம்மகிட்ட சாத்தியம்னு தான்.
அப்போ இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னா, தியானம்ங்கிறது மனசை ஆசுவாசப்படுத்துற ஒரு தற்காலிக வழிமுறை மட்டும் கிடையாது. அது ஒரு முறையான மனப்பயிற்சி. தொடர்ச்சியா இந்த பயிற்சியை செய்யும் போது நம்ம மூளையோட அமைப்பையும் செயல்பாட்டையும் மாற்றி நம்ம குணத்தையே நிரந்தரமா மாற்றி அமைக்க முடியுங்கிறத அறிவியல் நிரூபிக்குது.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்க ஜிம்முக்கு போறோம், உடற்பயிற்சி செய்யறோம்.
ஆமா.
ஒரு மணி நேரம் ஜிம்ல செலவு செஞ்சா அந்த வாரம் முழுக்க நம்ம உடம்புல ஒரு மாற்றம் இருக்கும்னு நாம ஏத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, அதே கொள்கைய நம்மளோட அடிப்படை உணர்ச்சிகளுக்கும் பயன்படுத்தலாம். உங்களோட இயல்பான கோபம், எரிச்சல் அல்லது மகிழ்ச்சி போன்ற உணர்ச்சிகள் பிறவியிலேயே தீர்மானிக்கப்பட்டவை இல்ல. அவை எல்லாமே பயிற்சி செய்யக்கூடிய திறன்கள்.
அப்போ நான் இன்னும் கொஞ்சம் அமைதியா இருக்க முடியுமாங்கிறது மட்டும் கேள்வி இல்ல. அடுத்த 5 வருஷத்துல என்னோட இயல்பான குணம் எப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படிங்கிறது தான் உண்மையான கேள்வி. அந்த தேர்வை செய்யற சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு அறிவியல் சொல்லுது. இது யோசிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம்.